வல்லம் கருப்புசாமி இருக்கிற ரஞ்சித் ஐயா, தஞ்சாவூர் மாவட்டம் கண்டிதப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேரமுக பெருமாள் கோவில். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ ஏறுபடா ஏறுபடா. சூப்பர் சூப்பரா. தேர்வு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்க மாட்டேங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசு ஆகா சூப்பரா. இந்த மேல ராக்கெட் போனா அந்த மாதிரி போகுது. சூப்பர். போச்சா? ஒண்ணு சொன்னா கேட்கறது, ஒரு வாட்டி சொன்னா தானே. அருமையான மாதிரி காலை வெட்டி போடுது. ஒரு சேரு, ஒரு கப்பு, ஒரு ஸ்டூலு, ஒரு ரொக்க பரிசு. கொப்பம்பட்டி ஊராட்சி தலைவர் வந்து ஒரு ரொக்க பரிசு. கொப்பம்பட்டி அரியணை வந்து ஒரு ரொக்க பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறு பிரைஸ் அள்ளிக்க, ஆறு பிரைஸ் அள்ளிக்க. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி கருப்பூர் சத்தியமூர்த்தி மாடுப்பா. மாட்டின் பெயர் கருப்பு புல்லட்டு. மாட்டை பிடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணு ரொக்க பரிசு. எப்ப சத்தியமூர்த்தி யாரு? பிபி சத்தியமூர்த்தி யார் பேர் தெளிவா போடுங்கப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி கருப்பூர் சத்தியமூர்த்தி, மாட்டின் பெயர் கருப்பு புல்லட்டு. மாட்டை பிடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி இவிஎஸ் உதவி ஒரு சேர் வாங்கிக்க, கப்பு வாங்கிக்க, ஒரு ஸ்டூல் வாங்கிக்க. ரெட்டிப்பாளையம் காவல்துறை சபரிக்கு அந்த மாடு. ஆவரக்கோட்டை ஹோட்டல் வகையான் மாடுப்பா. மாட்டுக்கு இவிஎஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடுப்பா. ஒரு கப்பு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். சபரி போலீஸ் மாடு தம்பி. சூப்பரா, திறமையான வீரன்டா. மின்னல் மாதிரி செயல்படா. சூப்பரா சூப்பரா. ஏய், மாடு வெற்றி பெற்றது. அந்த வீரருக்கு சிறப்பு பரிசு கொடுப்பா. ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணியிருக்காரு. சிங்கம் மாதிரி அந்த வீரன், சிங்கம் மாதிரிப்பா. முத மாடு தூக்கி எறிஞ்சு அந்த வீட்டுக்கு ஒரு அந்த வீரர் அந்த வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ். சிறந்த வீரர் தம்பி. இதை நோட் பண்ணிக்க, இதை நோட் பண்ணிக்க. அந்த மாடு இல்லைன்னா அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகணும். கோவை மாநகர நெக்ஸ்ட் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதபுரம் இருப்பான். இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், விழா கமிட்டி வழங்குகிற ஒரு சேரு, விழா கமிட்டி வழங்குற ஒரு சேரு, ஒரு கப்பு, ஒரு ஸ்டூலு, ஒரு வேட்டி சேலை, ஒரு ரொக்க பரிசு. கொப்பம்பட்டி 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 ஊராட்சி மன்ற தலைவர் ரொக்க பரிசு. போலீஸ் அகிலாண்டேஸ்வரி கந்தர்வகோட்டை ஒன்றியம் பகட்டுவான்பட்டி விஆர்எம் விஆர்எம் மாடுப்பா. மகேஸ்வரன் மாடு. பகட்டுவான்பட்டி விஆர்எம் மகேஸ்வரன் மாடுப்பா. மாட்டை பிடிச்சா டிவிஎஸ் உதவி வழங்க ஒரு சேரு, ஒரு கப்பா, ஒரு ஸ்டூலு. கொப்பம்பட்டி கொப்பம்பட்டி தொழில் வழங்க ரொக்க பரிசு. ஐயாயிரம் கொடுத்துருக்காங்களா? Super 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 தம்பி. விட்டுறாத, எல்லாம் கூட வெளியே போ. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சேரு, ஏ சுதேந்தி வழங்க ஒரு சேரு, ஒரு கப்பு, ஒரு ஸ்டூலு, ஒரு வேட்டி, ஒரு வேட்டி. மகாராஜா சில்க் மனசெல்லாம் மகாராஜா வழங்க ஒரு வேட்டி உண்டு. மாட்டுக்கு பிரைஸ் பண்ண சொல்லிடுறேன் சார். சூப்பர் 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 தம்பி. வீரர் வீரர் தம்பி விட்டுறாத, ஒரு நிமிஷம் இருங்க. வீரர் சூப்பர் தம்பி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் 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 தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். மாடு உட்காந்து எஸ்ஐ சார் உத்தரவு. சார் கேட்ட ஒரு மாடு இல்ல, வாங்க. மாடு.
கிளியர் பண்ணுங்க.